Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் இன்றைய தலைப்பு செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதி. ரணிலின் கைதின் எதிரொலி அவசரமாக கூடிய எதிர்க்கட்சிகள். திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ள பல தொடருந்து சேவைகள். சந்தேக நபர் ஒருவர் சுட்டு படுகொலை. கொழும்பு சென்ற சொகுசு பேருந்து கோர விபத்து. ராஜிதவை தேடி சென்ற ஊடகவியலாளர்களுக்கு மிரட்டல். ரணிலுடன் பணியாற்றிய பலரின் தலைவிதி சிஐடியிடம் சிக்கிய முக்கிய தகவல்கள். நாடு முழுவதும் பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ள மருத்துவர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருஷான் பெல்லன இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் கொழும்பில் தற்போதொரு சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. கொழும்பு மலர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் கட்சி அலுவலகத்தில் இன்று நண்பகல் 12 மணியளவில் கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியவற்றின் அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இந்த கலந்துரையாடலில் இணைந்துள்ளனர். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதே இந்த சந்திப்பின் முதன்மை நோக்கமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இந்த கலந்துரையாடலில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்துவ மற்றும் பூசா இடையேயான கடலோர கரையோர மார்க்கத்தின் பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரியா அறிவித்துள்ளார். கரையோர மார்க்கத்தின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை இவ்வாறு பல தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை 24/8/2025 அன்று ரத்து செய்யப்படவுள்ள தொடருந்து சேவைகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது.
காலி தொடருந்து நிலையத்திலிருந்து காலை 5:15 மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிடப்பட்டிருந்த தொடருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. மருதானை தொடருந்து நிலையத்திலிருந்து நண்பகல் 12:10 மணிக்கு காலிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டிருந்த தொடருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. 24/8/2025 அன்று திருத்தப்பட்ட தொடக்க நேரங்களுடன் இயக்கப்படும் தொடருந்துகள் காலி தொடருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை 5 மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிட்டிருந்த தொடருந்து எண் 8327 சமுத்திரதேவி காலி தொடருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக காலை 6:30 மணிக்கு பயணத்தை தொடங்கும். காலி தொடருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை 4:10 மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் தொடருந்து எண் 8320 காலை 8:50 மணிக்கு காலி தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை தொடங்கும். ஹம்பாந்தோட்டை சூரியவெவ பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் ஹொஸ்கொட பகுதியில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி என போலீசார் தெரிவித்தனர். கடந்த 31ஆம் திகதி கொஸ்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட துவமொதர கடலாமைகள் பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அறை ஒன்றில் உறங்கிக் கொண்டிருந்த 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அந்த மத்திய நிலையத்தின் உரிமையாளரின் மகனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டதுடன் அவர் சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் என போலீசார் தெரிவித்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான துப்பாக்கிதாரி சூரியவெவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வேவகம பகுதியில் மறைந்திருக்கின்றார் என்று கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய காலி போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் சந்தேக நபரை கைது செய்வதற்காக நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணியளவில் சம்பவ இடத்திற்கு சென்று விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது சந்தேக நபர் போலீசார் மீது கைக்குண்டொன்றை வீசியுள்ளார் என்று போலீசார் குறிப்பிட்டனர். இதனை அடுத்து போலீஸ் விசேட அதிரடி படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தின் போது அவர் உயிரிழந்துள்ளார் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் போது போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்தனர். மக்கோண பிரதேசத்தை சேர்ந்த பெருவளை கோஷல என அழைக்கப்படும் தென்கோஷல என்பவரே துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சூரியவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்தொன்று பாரவூர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இன்று அதிகாலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் 133வது கிலோமீட்டர் தூணருகே சிமெண்ட் ஏற்றிச் சென்ற பாரவூர்தியின் பின்புறத்தில் சொகுசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் சிக்கிய சொகுசு பேருந்தில் பயணிகள் குறித்து தகவல் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் கொழும்பு திம்பிரிஹஷியாவில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு அதிகாரிகள் குழு சென்றது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த நீதிமன்ற உத்தரவு ஆவணத்தை கட்சி அலுவலகத்தின் முன்பாக அவர்கள் ஒட்டியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஊடகவியலாளர் ஒருவரை அங்கிருந்த குழுவினர் மிரட்டி காணொலியை நிறுத்துமாறு தெரிவித்துள்ளனர். அத்தோடு வெளிநபர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து ஊடகவியலாளரை அச்சுறுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ராயபக்ஷ குடும்பத்தினருக்கு எதிராக நடத்தப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு மேலதிகமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமான பலருக்கு எதிராக புலனாய்வு துறைகளால் தீவிர விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணிலுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த சக்தி வாய்ந்த நபரின் சொத்துக்கள் குறித்த விசாரணை தற்போது மிகவும் கடுமையான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் மூலம் பல தகவல்கள் புலனாய்வு குழுக்களால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. அந்த சக்தி வாய்ந்த நபரை தவிர ரணிலின் மற்ற நண்பர்களான வஜிர அபேவர்த்தன, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ் ஆகியோரின் சொத்துக்கள் குறித்தும் பல சிறப்பு விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் அந்த விஷயத்தில் விரைவில் பெரிய விடயம் ஒன்று நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி ரணிலுடன் பணியாற்றிய பலரின் தலைவிதி மஹிந்த ஆனந்த மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு ஏற்பட்டதைப் போலவே இருக்கும் என்று கொழும்பு தகவல்கள் மேலும் தெரிவித்தன. பல கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் திங்கட்கிழமை பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நாடு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு பணி புறக்கணிப்பு ஆரம்பமாகும் என இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவ அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் திட்டமிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கையின் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி.